வேலூரில் விவசாய நிலத்தில் நாட்டு துப்பாக்கியுடன் வேட்டை, உயிரிழப்பு குறித்து போலீசார் விசாரணை. வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அடுத்த பூங்குளம் கிராமத்தில் ராஜீவ்காந்தி என்னும் விவசாயி அதிகாலை முதல் காணாமல் போயுள்ளார். மனைவி மற்றும் குடும்பத்தினர் தொடர்பு கொள்ளும் போது அவரது செல்போன் சுவிட்ச் ஆஃப் செய்யப்பட்டிருந்தது. பின்னர் பூங்குளம் வனப்பகுதியைச் சேர்ந்த விவசாய நிலத்தில் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் அவரது சடலம் கண்டுபிடிக்கப்பட்டது. அருகே ஒரு நாட்டு துப்பாக்கி இருந்தது. போலீசார் விசாரணையில் ராஜீவ்காந்தி மற்றும் சிலர் நாட்டு துப்பாக்கியுடன் வனவிலங்குகளை வேட்டையாட சென்றபோது சட்டவிரோத மின்வெளியில் சிக்கி உயிரிழந்ததாக தெரிய வந்துள்ளது. உடல் பிரேத பரிசோதனைக்காக வேலூர் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பப்பட்டுள்ளது. இதுகுறித்து விசாரணை தற்போது தீவிரமாக நடைபெற்று வருகிறது.